செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்குல, சூப்பரா அடிக்கும் தல. எல்லா படமும் பக்கா தல.
பத்து ரூபா கூட வாங்கலாம், நூறு ரூபா வாங்கலாம், வேற லெவல். பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவல். எல்லாருமே செம்மையா நடிச்சிருந்தாங்க. வேற லெவல், வேற லெவல்.
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, வேற லெவல், அப்பா அவ்வளவு அருமையா இருக்கு. தரமான படம். தீபாவளி ஏப்ரல்ல பார்த்தது இல்ல.
படம் ஒர்த்து ஆதிக்கு ஒரு உமா.
படம் பண்ணாது.
ஐநூறு கோடி, ஐநூறு கோடி.
செம்ம.
அர்ஜுன் ஆக்டிங் பக்காவா பண்ணிருக்காங்க. மாஸ் கலக்கிட்டாங்க. பக்கா பண்ணிட்டாங்க. ஒரு தலை டான்ஸ்
மொத்த உலகமும் ஃபுல் ஃபயர்.
அர்ஜுன் சார் ஆக்டிங்
அதெல்லாம் சொல்லவே ஒரு ஒரு
ஒரிஜினல் கேங்ஸ்டர். கண்டிப்பா.
படம் செம்ம, சூப்பர், மாஸ். ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சிட்டோம், இப்ப ரெண்டாவது ஷோ போறோம். அஜித் மாஸ் போதுமா? எத்தனை வேணா பார்க்கலாம். பிஜிஎம் செம்ம, படம் செம்ம, எல்லாமே செம்ம. செகண்ட் ஷோ போறோம், அடுத்த ரோஹிணி தியேட்டர் போறோம், அதுக்கப்புறம் மெல்சா போறோம். அவ்வளவுதான். ப்ரோ தலை மாசு. ஏகே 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 தலை மாசு.
பேடு வருமா பேடு இருக்கு, அக்னி வருமா அக்னி இருக்கு. அந்த அளவுக்கு பக்கா எடுத்துருவாங்க.
அர்ஜுன் சார் பர்ஃபார்மன்ஸ்
அர்ஜுன் வாசம் பிரிச்சுட்டாப்புல. வந்தார், எழுத்து கட்டைந்தார், அதுக்கே முடிஞ்சு போச்சு. அவருக்கு இன்னும் நீங்க உங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கான இதே இருக்காது, ஸ்கோப்பே இருக்காது.
music G G Prakash
எல்லாமே ஏஞ்சி நின்று ஆடுற மாதிரியான இதுதான் போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு பக்கா பெர்ஃபார்மன்ஸ், தரமான சைகை பண்ணிட்டாங்க.
Simran performance
சினிமாலாம் நீங்க வந்து சொல்ல கூடாது bro, எல்லாத்தையுமே நல்லா இருக்கு, சூப்பரா எடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு.
thousand crores பண்ணலாம்.
ப்ரோ ப்ரோ தௌசண்ட் அடிக்குதா டூ தௌசண்ட் அடிக்குது, அது இல்ல, மனசு எல்லா மனசும் வந்துட்டாரு, அவ்வளவுதான்.
தௌசண்ட் க்ரோஸ் அடிக்குமா?
சூப்பரா இருக்கு. ஓகே.
Thanks.
தலை தரிசனம் ஒரே விஷயம் தான், வேற லெவல்.
ஒரே வருஷம் ரெண்டு படம் வருது எப்படி ப்ரோ?
ரெண்டு படம் இல்லைங்க, இந்த ஒரு படமே இல்ல பத்து வருஷத்துக்கு பேசுங்க. தலையை எப்படி எல்லாம் பார்க்க நினைச்சோமோ அப்படி பார்த்தாச்சு. வேற லெவல் உண்மையிலே சொல்ல ஹாப்பி.
அடுத்து பெர்ஃபார்மன்ஸ்
அதான் சொல்லல, தலைக்கு மிஞ்சி நீ யாருமே இல்லைங்க. நல்லாதாங்க, சிரிப்பு இல்லை, அவ்வளவுதாங்க. அவர் போயிட்டாரு, தலை என்ட்ரி ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
ஏன்னா கெட்டப் வந்து கதை வந்து தனியா ஒரு செப்பரேட் கதையா இருக்கு. ஆனா அவர் காட்டுற ஒரு ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா எல்லா படத்தையும் சூப்பரா கனெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாப்புல. அமர்கலம், தீனா, மங்காத்தா, இந்தா எல்லாத்தையும் சேர்த்து கூட்டிட்டு இருந்தாப்புல. படத்துல பெரிய மெசேஜ் எல்லாம் கிடையாது, முதலே சொல்லிட்டாப்புல மெசேஜ் எல்லாம் கிடையாதுன்னு. வந்தமா விசில் வச்சோமா கத்தனமான்றது தான். நிறைய கிளைமேக்ஸ்ல வந்து இன்னும் ஒரு சூப்பரா ஒரு விஷயத்த பண்ணிட்டாப்புல. நல்லா இருக்குண்ணா.
பழைய சாங்லாம் யூஸ் பண்ணி இதுல ஒர்க் ஆச்சா எல்லாமே?
ஆஹ் கண்டிப்பா ஒர்க் ஆச்சு. வில்லனுக்கு ஒரு பாட்டு தனியா கொடுத்துருக்காங்கல்ல, அஜித்துக்கு ஒண்ணு இருக்குது, தலைக்கு ஒண்ணு இருக்குது. ஆனா சொல்ல மாட்டேன், நீங்க தேட்டர்ல பாருங்க. இந்த kamal பாட்டு ஒண்ணு வரும், நல்லா இருக்குது, அருமையா பார்க்கலாம். ஃபேமிலியோட ஃபேமிலியோட பார்க்கலாம், வல்கர்லாம் கிடையாது.
தௌசண்ட் க்ரோஸ் அடிக்குமா ப்ரோ?
பிராக்டிக்கலா தௌசண்ட் க்ரோஸ் எல்லாம் வராது பாஸ். நான் நான் வந்து பிராக்டிக்கலா பேசுற ஆள். ஏன்னா இந்தி மார்க்கெட் இருந்தாதான் தௌசண்ட் க்ரோஸ் அடிக்க முடியும் இல்லைங்களா? அவர் வெளிநாட்டு
ஆடியன்ஸ் கிடையாது. நம்ம தமிழ நம்மளே ந- நல்லா இருந்தாலும் படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவோம். நம்ம அவங்கள மாதிரி கிடையாது, வராது, தௌசண்ட்லாம் வராது. ஆனா படம் சூப்பரா இருக்கும்.
படம் நல்லா இருக்கு. நாங்க அவரும் அவங்க நம்பர்ஸ் பத்தி தான் பேசுறாங்க.
சொல்றோம் சொல்லி தான் இருப்பாங்க ஆயிரம் படம்.
எனக்கு தெரிஞ்சு இந்தியில இந்தியில இந்தியிலேயே ஓவர்சீஸ் நல்லா அதர் ஸ்டேட் மார்க்கெட்ல அவ்வளவு பண்ணல. அதர் ஸ்டேட் மார்க்கெட்ல கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாருன்னா நல்லா வரும். அவர் வந்து தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் தான் படம் எடுக்கிறார். இப்போ இல்ல, எப்பவுமே தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் தான் படம் எடுக்கிறார்.
ஆனா ஒரு வேர்ல்டு ஃபுல்லா
ஒரே ரெண்டு படம் வந்து ஒரு படம் ஏன் வந்ததுன்னே தெரியல. இந்த படம் வந்து இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு பேசும். சரியான பிளானிங், பிளான் பண்ணி பண்ணுவாங்க இல்லையா? ஏப்ரல் மாசம் விட்டுருக்காங்க. திருப்பி அடுத்த படம் வர வரைக்கும், நீல் கூட ஜாயின் ஆகிற வரைக்கும் இந்த படம் நல்லா பேசும். சூப்பரா இருக்கு படம். இந்த படம் நல்ல ஃபீஸ்ட், செம்மையா இருக்கு படம். நான் ரசிகரா சொல்லல, நீங்க போய் படம் பாருங்க. சீட்டோட எட்ஜ்ல தான் நீங்க இருப்பீங்க. செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கரமா இருக்கு படம்.
மார்க்கண்டேய விட நல்லா இருக்கும்.
ஆ ஆப்வியஸ்லி மார்க் ஆண்டனி ஒரு ஒரு ஜேர்னல், இது ஒரு ஜேர்னல், பயங்கரமா இருக்கு. ஆதிக்க ரவிச்சந்திரன் சான்ஸ் இல்லை. இப்படி ஒரு ரசிகர் இருக்காரா அப்படின்றது இப்பதான் தெரியுது. எல்லாரும் ரசிகர்களா டேரக்டர் டேரக்டர் பண்ண போனா என்ன ஆகும்? இப்படிதான் வரும் படம். செதுக்கி இருக்காரு அஜித்தை. எங்கெங்கெல்லாம் கனெக்ட் பண்ண முடியுமோ கனெக்ட் பண்ணிருக்காரு.
ஓல்டு சாங்லேயே வச்சு யூஸ் பண்ணது அது எப்படி ப்ரோ இருந்தது?
ஆஹ் என்னன்னா எங்கெங்கெல்லாம் ஜனங்க நொந்து போவாங்க, எங்கெங்கெல்லாம் வந்து மூஞ்சி சொல்லிப்பாங்களோ அங்கெல்லாம் வந்து சூப்பரா வந்து கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைட் சீன்ஸ் தான் பாத்தீங்கன்னா போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எழுந்து போவாங்க இல்லையா? அங்க வந்து ரீமிக்ஸ் அங்க போட்டு உட்கார வச்சிருக்காரு. எப்படி ஜனங்களை உட்கார வைக்கிறதுன்னு ஆதிக் ரவிச்சந்திரன் நல்லா புரிஞ்சுட்டு இருக்காரு. சூப்பரா இருக்கு படம். நீங்க போய் ஃபேமிலியா கூட பார்க்கலாம், தைரியமா பார்க்கலாம். சூப்பர் படம்.